அது இப்போ சொற்களஞ்சியத்தில் இப்போ அடுத்த வகை வந்து இந்த பள்ளிகள், கல்லூரிகள் இதில் எப்படி அந்த Vocabulary பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அந்த Die Schule அப்படின்னா பள்ளி, டி Universität அப்படின்னா கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல. இங்கே வந்து பொதுவாக யூனிவர்சிட்டி தான் சொல்கிறாங்க. கல்லூரிகள், காலேஜ் அப்படிங்கிற மாதிரி ஜெர்மனியில் அவ்வளோ கிடையாது. ஆனால் இங்கே வந்து ஷூல, அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ டஸ் அபிட்டுவர், டஸ் இங்கே எப்பொழுதுமே ஒரு 12th அந்த வகுப்பெல்லாம் படித்ததுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் 12th முடித்தோன்னா ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம். ஏதாச்சும் ஒரு தேர்வு, ஏதாச்சும் மத்திய பல்கலைக்கழகத்துக்கு போடணும்னா அது மாதிரி எழுதுகிறோம். அதே மாதிரி இங்கேயும் இருக்குது ஒரு எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் அவங்க எந்த இப்போ பாடத்தை தேர்ந்தெடுக்கிறது, எந்த சப்ஜெக்ட் தேர்ந்தெடுக்கிறது, படிக்கிறதுக்கு யூனிவர்சிட்டிக்கு போகலாமா இல்லை வேறு எங்கேயாச்சும் போகலாமா, டாக்டருக்கு படிக்கிறதா, இன்ஜினியரிங் படிக்கிறதா, இது மாதிரி ஒரு எக்ஸாம் இருக்குது. ஒரு இங்கே வந்து ஏறக்குறைய 13 வருஷம் படிக்கிறாங்க. அதில் அபிட்டுவர், டஸ் அபிட்டுவர், அந்த எக்ஸாம் அந்த பேர் வந்து அபிட்டுவர், டஸ் அபிட்டுவர். டஸ் ஃபாஹ் அப்படின்னா பாடத்திட்டம், சப்ஜெக்ட். டஸ் ஃபாஹ் ஃபேஹ ப்ளூரலில் பாடத்திட்டம், அந்த பாடத்துறை, சப்ஜெக்ட், டிபார்ட்மெண்ட் அப்படிலாம் சொல்கிறாங்க. Die Schule, குருன்ஷூல அப்படிங்கிறது இங்கே எப்பொழுதுமே கிண்டர் கார்டன் அந்த 2 இயர்ஸ் படிப்பாங்க. அதுக்கப்புறம் குருன்ஷூல அது வந்து படிச்சுட்டு அந்த முதல் ஒரு 4 ஆண்டுகள் அந்த மாதிரி குருன்ஷூல படிப்பாங்க. ஐந்து ஆண்டுகள் ஏறக்குறைய 4 அல்லது 5 ஆண்டுகள் நினைக்கிறேன். அது படிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த லெவல் போவாங்க. அதுதான் அந்த தொடக்கப்பள்ளி கிண்டர் கார்டனுக்கு அடுத்தது நம்ம தொடங்குறது தான் குருன்ஷூல. டஸ் கிம்னாசியம், டஸ் கிம்னாசியம் அப்படின்னா அந்த தொடக்கப்பள்ளி முடிஞ்சோடனே அடுத்த அந்த பள்ளி ரியால் ஷூல, ஹவுப் ஷூல அப்படின்னு 3 விதமாக 4 விதமாக இருக்குது. அதில் வந்து கிம்னாசியம்னா கொஞ்சம் நல்லா படிக்கிற மாணவர்கள் அந்த இடத்துக்கு போவாங்க. அது வந்து ஹை ஸ்கூல் அது மாதிரி அர்த்தம். டி ஹவுஸ் ஆஃப் காப அப்படின்னா வீட்டு பாடம். Die Hausaufgabe, die Hausaufgabe வீட்டு பாடம், ஹோம்ஒர்க். டி கிளாஸ் அப்படின்னா வகுப்பு, வகுப்பறை, கிளாஸ், டி கிளாஸ்.
Der Lehrer அப்படின்னா ஆசிரியர், லேரர். லேரரின், தி லேரரின் அப்படின்னா ஆசிரியை, பெண். ஸ்கூல் இங்கே வந்து பலவிதமாக சொல்கிறாங்க. நம்ம வந்து எல்லாமே டீச்சர் தான். நம்ம ஒன்றாம் வகுப்புலேருந்து கடைசி முடிய எல்லாம் டீச்சர் தான் சொல்லுவோம். இங்கே வந்து இந்த குருன் ஷூவில் டீச் பண்ணுறாங்கள எல்லாமே கிண்டர் கார்டன், முக்கியமாக கிண்டர் கார்டன், எட்சியரின், எட்சியர் அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. எட்சியர், எட்சியரின்னன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்கூல் அது மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய ஹை ஸ்கூல், அதுக்கப்புறம் போகிறாங்க லேரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் யூனிவர்சிட்டி அது மாதிரிலாம் ப்ரொஃபஸர் அது மாதிரி சொல்கிறாங்க. எட்சியர், லேரர், ப்ரொஃபஸர். டி நோட்டு அப்படின்னா மதிப்பெண், மார்க். டி நோட்டு ப்ளூரலில் டி நோட்டன். ப்ரூஃபுங், டி ப்ரூஃபுங் அப்படின்னா தேர்வு, எக்ஸாம். டி ப்ரூஃபுங். Die Schule அப்படின்னா பள்ளிக்கூடம். டி ஷூலர் அதேமாதிரி ஸ்டூடெண்ட், நம்ம எல்லாருமே நம்ம வந்து ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து ஸ்கூலில் படிக்கிறவங்க அவங்கெல்லாம் ஷூலர் அப்படின்னு சொல்கிறாங்க. டேர் ஷூலர். பெண்ணாக இருந்தால் டி ஷூலரின். இப்போ காலேஜ் அது மாதிரி, அந்த மாதிரி யூனிவர்சிட்டி அது மாதிரி பெரிய எப்படி படிக்கிறப்ப ஸ்டூடெண்ட், ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளி மாணவர் வந்து ஷூலர் அப்படின்னு சொல்கிறாங்க. டேர் ஸ்டுண்டன் பிளான், அந்த கால அட்டவணை. டி ஸ்டுண்டன் பிளான் ஷெட்யூல், அந்த வகுப்பறை, அந்த வகுப்பு எந்தெந்த வகுப்பு அப்படின்னு அட்டவணையிடுறது. டேர் டெஸ்ட் சோதனை, தேர்வு. டேர் உன்டரிஸ்ட் அப்படின்னா வகுப்படுத்தல், அந்த வகுப்பு. டேர் உன்டரிஸ்ட் கல்வி போதித்தல், அது மாதிரி. டேர் உன்டரிஸ்ட் அப்படின்னா டீச்சிங், அது மாதிரி. டஸ் சாய்க்னிஸ், டஸ் சாய்க்னிஸ் அப்படின்னா சான்றிதழ். அதில் சர்டிஃபிகாட் நிறைய சொல்கிறாங்க. உவர்குண்டை இதில் அது மாதிரி டஸ் சாய்க்னிஸ் அதுவும், அப்புறம் உவர்குண்டை, அப்புறம் சர்டிஃபிகாட் அப்படின்னு ஸ்கூலில் அது மாதிரி டஸ் சாய்க்னிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. டேர் அப்ஷ்லூஸ் ஒரு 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 பட்டய படிப்பை முடிக்கிறது, முடிப்பு. டேர் அப்ஷ்லூஸ் அந்த படிப்பு முடிக்கிறது, ஒரு படிப்பை, பட்டய படிப்பு ஏதாச்சும் டிப்ளமா முடிக்கிறது. டேர் அப்ஷ்லூஸ். Die Aula, die Aula auditorium, Aulen plural. Die Aula அப்படின்னா ஆடிட்டோரியம், மக்கள் மன்றம். டி பிப்ளியோடேக், டி பிப்ளியோடேக் அப்படின்னா நூலகம், லைப்ரரி. டி ஃபாஹோக்ஷூல, இப்போ தொழில்நுட்ப டெக்னிக்கல், நம்ம பாலிடெக்னிக் காலேஜ் மாதிரி ஒரு ஃபாஹோக்ஷூல, அது வந்து தொழில்நுட்ப கல்லூரிகள், டெக்னிக்கல் காலேஜஸ்லாம் ஃபாஹோக்ஷூல அப்படின்னு சொல்கிறாங்க.
டேர் ஹியர்சால் வகுப்பறை, வகுப்பறை ஒரு அரங்கு, அங்கே வந்து சொற்பொழிவு அரங்கு கூட சொல்கிறாங்க, அப்புறம் வகுப்பறைன்னு சொல்கிறாங்க. டேர் கொமிலிட்டோன, டேர் கொமிலிட்டோன அப்படின்னா சக மாணவர், கமிலிட்டோன அப்படின்னா ஃபெலோ ஸ்டூடெண்ட். டேர் லேர் ஸ்டூல் அப்படின்னா கல்லூரி பாட இருக்கை, அந்த பதவிக்கு பேர் லேர் ஸ்டூல், பேராசிரியர் பதவி அப்படின்னு சொல்கிறாங்க. டேர் ப்ரொஃபஸர் ஆண் பேராசிரியர், டி ப்ரொஃபஸோரின் பெண் பேராசிரியர். டேர் புங்க்ட் புள்ளி, மதிப்பெண், மார்க். டஸ் செமஸ்டர், டஸ் செமஸ்டர் அப்படின்னா ஒரு 6 மாத கல்லூரி, அந்த செமஸ்டர்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷம் 2 செமஸ்டர் இருக்கும், winter semester, summer semester, the semester. The student மாணவன். டஸ் ஸ்டூடியம் பள்ளி, கல்வி, படிப்பு. Die Universität பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரி. டி ஃபோர்லேசோங் அது பாடம், விரிவுரை, இந்த வகுப்பு நடத்துவது. டி ஃபோர்லேசோங், அந்த லெக்சர், the teaching, அந்த வகுப்பு.
இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.